இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான பொருளெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் தூள், வெந்தயம், புளிக்கரைசல், தேங்காய் விழுது, அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீன். நான் வந்து இன்றைக்கி சங்கரா மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வச்சு வேணால் நம்ம குழம்பு வச்சுக்கலாம். நம்ம எப்பவும் போல் இன்றைக்கி நம்ம மண் சட்டியில் தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். மண் சட்டியில் குழம்பு வச்சாலே குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்பு, மீன் குழம்புன்னு இல்லை, எந்த குழம்புனாலும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம நல்லெண்ணெயில் தான் நம்ம சமைக்க போகிறோம். நீங்கள் எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது மீன் குழம்பு வந்து தனியாக டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் நம்ம இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் எடுத்து நம்ம செய்ய போகிறோம். நீங்களும் நல்லெண்ணெயிலே செய்யுங்க, மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது நல்லா சூடான பிறகு நெக்ஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கிட்டோம். வெந்தயம் வந்து தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 2 கைப்பிடி போல் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது கொஞ்சம் பொன்னிறமாக வந்த பிறகு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரமும் நம்ம பண்ண முடியாது, ஏன்னா அது கருத்துடும். நெக்ஸ்ட் வந்து நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் நிறையா ஆட் பண்ணுறது மூலியமாக டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். அது நல்லா எண்ணெயில் வந்து நல்லா மிக்ஸ்ட் ஆகட்டும். அது வந்து நல்லா பொன்னிறமாக போகணும் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயத்தை நம்ம நைஸ் நைஸாக அரிஞ்சு போட்டிருக்கோம். சில பேர் ரெண்டாக போடுவாங்க, சில பேர் தட்டி போடுவாங்க. நைஸ் நைஸாக நம்ம போடும்போது, அரிஞ்சிருக்கு போடும்போது வந்து நமக்கு எப்படி இருக்கணும் அந்த டேஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஆயிலோட மிக்ஸ் ஆகி மீன் குழம்பு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நமக்கு வதங்குற டைமும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் 2 பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் நான் ஒரு தக்காளி பூ ஆட் பண்ணியிருக்கேன் நைஸாக அரிஞ்சு. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுவும் நல்லா பொன்னிறமாக வரணும் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு அடுத்து நம்ம புளிக்கரைசலை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு, எங்கள் வீட்டில் வந்து தானியாவும் மிளகுத்தூளும் நாங்கள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறதுனால அதை நான் ஒன்றா போட்டுக்கிறேன். நீங்கள் தனித்தனியாக இருந்தால் கூட மிளகுத்தூளும் மல்லித்தூளும் தனித்தனியாக கூட போட்டுக்கலாம். தேங்காய் விழுதோட சின்ன வெங்காயம் தக்காளியும் நான் அரைச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு தேங்காய் விழுதை ஒரு ஓட்டு ஓட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஓட்டு ஓட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த சின்ன வெங்காயம் நம்ம அந்த மாதிரி அரைக்கும் போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த சின்ன வெங்காயத்தோட சாறு வந்து நல்லா இறங்கியிருக்கும். அது மீன் குழம்போடு சேரும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். நம்ம கலருக்காக நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சில்லித்தூள் வந்து கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கிறோம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் வாசனைக்காக நம்ம நெக்ஸ்ட் ஆட் பண்ணிக்கிறோம். அதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது எல்லாத்தோடையும் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த எண்ணெயில் வந்து அந்த மிளகாத்தூள் வந்து நல்லா கலர் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அது உங்களுக்கே தெரியும், நல்லா கலர் கொடுக்கும். அது நல்லா மிக்ஸ்ட் ஆகட்டும். அப்புறம் நம்ம புளிக்கரைசல் ரெடி பண்ணதை வந்து அடுத்து நெக்ஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கொதிக்க விடலாம். இது நல்லா கொதி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் விழுது, புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் சேர்த்து நம்ம கொதிக்க விடலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து நம்ம கரெக்டாக சேர்க்கும்போது கரெக்டாக சேர்த்தா தான் உப்பு புளி காரம் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது அந்த மீனில் வந்து அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம், மீனை வந்து நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு மீன் ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மீனை வந்து ஒன்று ஒன்றா போடுங்க. மீன் வந்து நல்லா டிப் ஆகிற மாதிரி இருக்கணும். மீன் குழம்பு வந்து நம்ம கிண்ட முடியாது. இந்த அரைக்கிற மெத்தடுன்னு சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த புளிக்கரைசல் அதோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மிக்ஸ்டாக பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு கொதி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கொதி விட்டால் போதும். மீன் வந்து உடனே வெந்துடும். அதனால் நம்ம ஒரு கொதி விட்டாலே போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை நல்லா செஞ்சு பாருங்கள். உங்களுக்கோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் என்னோடதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.